செவ்வாய் கிரகத்தின் இந்த முக்கியமான பெயர்ச்சி ஜூன் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று பிற்பகல் மூன்று மணி இருபத்தேழு நிமிடம் மணிக்கு நடக்க உள்ளது. இந்த காலகட்டத்தில் செவ்வாய் தனது சொந்த ராசியில் பெயர்ச்சிப்பார். மேஷம் தவிர ராசியின் எட்டாவது ராசியான விருச்சிகத்தையும் செவ்வாய் ஆட்சி செய்கிறது. மேஷத்தில் செவ்வாய் பெயர்ச்சி. வேத ஜோதிடத்தில் செவ்வாய் ஜோதிடத்தில் செவ்வாய் ஒரு ஆண்பால் இயல்பு கொண்ட ஒரு ஆற்றல் மிக்க மற்றும் கட்டளையிடும் கிரகமாக, போர்வீரர் கிரகமாக கருதப்படுகிறது. இந்த சிறப்பு கட்டுரையில் இந்த தலைப்பை பற்றி பேசுவோம் மற்றும் மேஷத்தில் செவ்வாய் கிரகத்தின் இந்த மாற்றத்தின் நேர்மறை மற்றும் எதிர்மறை விளைவுகள் பற்றிய தகவல்களை பெறுவோம். எனவே இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு செவ்வாய் கிரகத்தின் இந்த பெயர்ச்சி பன்னிரண்டு ராசிகளையும் எவ்வாறு பாதிக்கும் என்பதையும் அதன் எதிர்மறையான விளைவுகளை தவிர்க்க என்ன நடவடிக்கைகள் எடுக்கலாம் என்பதையும் இந்த சிறப்பு கட்டுரையின் மூலம் அறிந்து கொள்வோம். மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் முதல் மற்றும் எட்டாம் வீட்டிற்கும் அதிபதியாகும். இப்போது உங்கள் முதல் வீட்டில் பெயர்ச்சிப்பார். இந்த பெயர்ச்சி உழைக்கும் மக்களுக்கு சாதகமாக இருக்கும். பணியிடத்தில் நல்ல முன்னேற்றம் அடைவீர்கள். நீங்கள் வணிகத்துறையில் ஈடுபட்டிருந்தால் அதிக லாபம் ஈட்டுவதில் வெற்றி பெறுவீர்கள். நிதி ரீதியாக உங்களுக்கு அதிக பணம் மற்றும் செல்வத்தை குவிப்பதற்கு சாதகமாக இருக்கும். உறவு முறையில் உங்கள் வாழ்க்கை துணையுடனான உறவில் நல்ல முன்னேற்றத்தை அடைவீர்கள். இந்த நேரம் உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். இருப்பினும் தலைவலி போன்ற பிரச்சனைகள் அவ்வப்போது உங்களை தொந்தரவு செய்யலாம். ஜோதிடத்தில் செவ்வாய் ஒரு ஆண்பால் இயல்பு கொண்ட ஒரு ஆற்றல் மிக்க மற்றும் கட்டளையிடும் கிரகமாக, போர்வீரர் கிரகமாக கருதப்படுகிறது. இந்த சிறப்பு கட்டுரையில் இந்த தலைப்பை பற்றி பேசுவோம் மற்றும் மேஷத்தில் செவ்வாய் கிரகத்தின் இந்த மாற்றத்தின் நேர்மறை மற்றும் எதிர்மறை விளைவுகள் பற்றிய தகவல்களை பெறுவோம். எனவே இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு செவ்வாய் கிரகத்தின் இந்த பெயர்ச்சி பன்னிரண்டு ராசிகளையும் எவ்வாறு பாதிக்கும் என்பதையும் அதன் எதிர்மறையான விளைவுகளை தவிர்க்க என்ன நடவடிக்கைகள் எடுக்கலாம் என்பதையும் இந்த சிறப்பு கட்டுரையின் மூலம் அறிந்து கொள்வோம். ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் ஏழாவது மற்றும் பன்னிரண்டாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் பன்னிரண்டாம் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். தொழில் முன்னணியில் உங்கள் மேலதிகாரிகளிடையே உங்கள் வாழ்க்கையில் கௌரவத்தை இழப்பதைக் காணலாம். இந்த நேரத்தில் அதிக பணம் பெறுவதில் நீங்கள் வெற்றி பெற மாட்டீர்கள். உங்களுக்கு நிதி இழப்பும் ஏற்படலாம். தேவையற்ற வாக்குவாதங்கள் மற்றும் உங்கள் வாழ்க்கை துணையுடன் பரஸ்பர புரிதல் இல்லாமை போன்ற பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் கண் தொடர்பான பிரச்சனைகள் மற்றும் கண் வலியால் பாதிக்கப்படலாம். பல்வலி பிரச்சனையும் உங்களை தொந்தரவு செய்யலாம். மிதுனம்.
மிதுன ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் ஆறாம் மற்றும் பதினொன்றாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் பதினொன்றாம் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறது. மேஷ ராசியில் செவ்வாய் பெயர்ச்சி உங்களுக்கு அதிக நன்மைகளைத் தரும். கடன்கள் போன்றவற்றின் மூலமும் நீங்கள் பலன்களை பெறலாம். உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இது உங்களுக்கு திருப்தியை தரும் மற்றும் உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். நீங்கள் வியாபாரம் செய்கிறீர்கள் என்றால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் நல்ல லாபத்தை பெறுவீர்கள். இது உங்களுக்கு திருப்தியை தரும். நீங்கள் நல்ல பண ஆதாயங்களை பெறுவீர்கள். இருப்பினும் இந்த காலகட்டத்தில் செல்வத்தை குவிப்பது உங்களுக்கு கடினமாக இருக்கும். உங்கள் வாழ்க்கை துணையுடன் நல்ல உறவை வளர்ப்பதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் மற்றும் உங்கள் வாழ்க்கை துணையுடன் தரமான நேரத்தை செலவிடுவீர்கள். ஆரோக்கியத்தில் நீங்கள் அதிக அளவு ஆற்றலையும் உற்சாகத்தையும் காண்பீர்கள். கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் ஐந்தாம் மற்றும் பத்தாம் வீட்டிற்கு அதிபதியாகும். உங்கள் பத்தாம் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறது. நீங்கள் வாழ்க்கையில் உயர்ந்த முன்னேற்றத்தை அடைவதற்கும் உங்கள் முயற்சிகளில் வெற்றி பெறுவதற்கும் வலுவான நிலையில் இருப்பதைக் காணலாம். நீங்கள் பணிபுரியும் நிபுணராக இருந்தால் இந்த காலகட்டத்தில் உங்கள் இலக்குகளை அடைவதில் வெற்றி பெறுவீர்கள். உங்களில் சிலருக்கு புதிய அரசு வேலையும் கிடைக்கலாம். இந்த பயிற்சியின் போது நீங்கள் அதிக லாபத்தை பெறுவீர்கள் மற்றும் உங்கள் போட்டியாளர்களுக்கு வலுவான போட்டியை வழங்குவீர்கள். உங்களுக்கு நிதி நன்மைகளை தரும். உங்கள் வேலையில் பதவி உயர்வு வடிவத்தில் இந்த பணப்பலனை பெறலாம். உங்கள் மனைவியுடனான நல்ல உறவு மற்றும் பிணைப்பின் அடிப்படையில் இந்த பெயர்ச்சி மிகவும் சாதகமாக இருக்கும். நீங்கள் இங்கே சாதகமான முடிவுகளை பெறுவீர்கள். மிகுந்த உற்சாகத்தையும் ஆற்றலையும் காண்பீர்கள். சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் நான்காம் மற்றும் ஒன்பதாம் வீட்டின் அதிபதியாகும். இப்போது உங்கள் ஒன்பதாம் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். செவ்வாய் கிரகத்தின் இந்த பெயர்ச்சியின் விளைவாக நீங்கள் அதிர்ஷ்டத்தை சார்ந்திருப்பதைக் காண்பீர்கள். உங்கள் வாழ்க்கையில் அதிக பணத்தையும் மகிழ்ச்சியையும் சம்பாதிப்பதில் வெற்றி பெறுவீர்கள். நீங்கள் ஆன்சைட் வேலை வாய்ப்புகளை பெறலாம். இது உங்களுக்கு திருப்தியை தரும் மற்றும் இந்த வாய்ப்புகள் வரவிருக்கும் வாய்ப்புகளுக்கு வலுவான அடித்தளத்தை உருவாக்கும். நீங்கள் அதிக நிதி நன்மைகளை பெறுவீர்கள் மற்றும் நீங்கள் சேமிக்கும் நிலையில் இருப்பீர்கள். மேஷ ராசியில் செவ்வாய் பெயர்ச்சி நீங்கள் அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவை பெறுவீர்கள். உறவை பற்றி பேசுகையில் உங்கள் வாழ்க்கை துணையுடன் நல்ல தருணங்களை செலவிடவும் இந்த நேரத்தை வெளிப்படையாக பயன்படுத்தவும் முடியும். உங்கள் மனைவியுடனான உங்கள் உறவு வலுவடையும். உங்கள் ஆரோக்கியமும் நன்றாக இருக்கும். ஏனென்றால் நீங்கள் ஆற்றலும் வலிமையும் நிறைந்திருப்பீர்கள். இதன் காரணமாக நீங்கள் நல்ல ஆரோக்கியத்தை பராமரிக்க முடியும். கன்னி.
கன்னி ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் மூன்று மற்றும் எட்டாம் வீட்டிற்கு அதிபதியாகும். உங்கள் எட்டாம் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறது. செவ்வாய் கிரகத்தின் இந்த பெயர்ச்சியின் விளைவாக உங்கள் வளர்ச்சியில் தடைகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். அதை சமாளிக்க உங்கள் முயற்சிகளை அதிகரிக்க வேண்டும். இது தவிர நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். இந்த பெயர்ச்சியின் போது நீங்கள் வேலைக்காக அதிக பயணம் செய்ய வேண்டியிருக்கும். அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு வேலையில் அழுத்தம் அதிகமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வெற்றியை அடைவது எளிதானது அல்ல. இதன் காரணமாக நீங்கள் மிதமான லாபத்துடன் மட்டுமே நிர்வகிக்க வேண்டியிருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் பணத்தை இழக்க நேரிடும். நீங்கள் தேவையற்ற நிதி இழப்பை சந்திக்க நேரிடும். உங்கள் செலவுகள் தேவையற்றதாக இருக்கலாம். இது உங்களுக்கு சிக்கல்களை ஏற்படுத்தும். உங்கள் வாழ்க்கை துணையுடன் தேவையற்ற பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். அது உங்கள் உறவின் இனிமையை கெடுத்துவிடும். இந்த நேரத்தில் உங்கள் கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் உங்கள் கண்களை நீங்கள் பரிசோதிக்க வேண்டும். துலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் இரண்டாவது மற்றும் ஏழாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் ஏழாவது வீட்டிற்கு பெயர்ச்சிக்கப் போகிறார். செவ்வாய் கிரகத்தின் இந்த பெயர்ச்சி உங்கள் குடும்பம் மற்றும் உறவுகளில் சில பின்னடைவுகளை நிரூபிக்கும். திருமணம் தொடர்பான முடிவுகளை எடுப்பதில் அதிக கவனம் தேவை. உங்கள் தொழில் வாழ்க்கையைப் பற்றி பேசுகையில் உங்கள் மேலதிகாரிகளுடனான உறவில் சில சிக்கல்களை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். உங்கள் போட்டியாளர்களிடமிருந்து கடுமையான போட்டியை நீங்கள் சந்திக்கப் போகிறீர்கள். நீங்கள் உயர்மட்ட செல்வத்தை அடைய முடியாது. இந்த பெயர்ச்சியின் போது பண இழப்பையும் சந்திக்க நேரிடும். உங்கள் வாழ்க்கை துணையுடன் நீங்கள் நல்லெண்ணத்தை இழக்க நேரிடலாம் மற்றும் இந்த பெயர்ச்சி உங்கள் உறவில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துவதற்கான வலுவான வாய்ப்பு உள்ளது. தலைவலி மற்றும் ஒற்றைத் தலைவலி போன்ற பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் முதல் மற்றும் ஆறாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் ஆறாம் வீட்டில் பெயர்ச்சிக்கும். செவ்வாய் கிரகத்தின் இந்த பெயர்ச்சியின் விளைவாக நீங்கள் எடுக்கும் சிறிய முயற்சிகளில் வெற்றி பெற வாய்ப்புள்ளது. உங்கள் வேலையில் நீங்கள் எளிதாக வெற்றி பெறுவீர்கள். உங்கள் கடின உழைப்பும் அங்கீகரிக்கப்படும். வணிகத்துறையுடன் தொடர்புடைய இந்த ராசிக்காரர்கள் தங்களின் கடினமான காரியங்கள் அனைத்தையும் எளிதாக முடித்து வெற்றி பெறுவார்கள். மேஷ ராசியில் செவ்வாய் பெயர்ச்சி போது நீங்கள் ஒரு நல்ல நிதி நிலையில் இருப்பீர்கள் மற்றும் சேமிப்பிலும் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் உறவில் நல்லிணக்கத்தை பேணுவதில் நீங்கள் வெற்றி பெறலாம். உங்கள் துணையின் அன்பை அனுபவிப்பதையும் காணலாம். உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் மற்றும் எந்த பிரச்சனையும் இருக்காது. தனுசு.
தனுசு ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் ஐந்து மற்றும் பன்னிரண்டாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது ஐந்தாம் வீட்டில் இருப்பார். உங்கள் எதிர்காலத்தைப் பற்றி நீங்கள் அதிகம் சிந்திக்கலாம் மற்றும் கொஞ்சம் பாதுகாப்பற்ற உணர்வை காணலாம். தொழில் முன்னேற்றத்தை பற்றி பேசினால் உங்களுக்கு நல்ல செழிப்பு மற்றும் வேலையில் வெற்றி கிடைக்கும். இந்த ராசிக்காரர்கள் பங்குச் சந்தையில் வெற்றி பெறுவதுடன் லாபத்தையும் பெறுவார்கள். நீங்கள் பந்தயத்தில் இருந்து அதிக பணத்தை சேமிக்கவும் சம்பாதிக்கவும் முடியும். மேஷ ராசியில் செவ்வாய் பெயர்ச்சி போது நீங்கள் அதிக செலவுகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும் மற்றும் நீங்கள் நல்ல ஆரோக்கியத்தை நோக்கி முன்னேறுவதைக் காணலாம். இது உங்களுக்குள் இருக்கும் அதிக ஆற்றல் காரணமாக சாத்தியமாகும். மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் நான்காம் மற்றும் பதினொன்றாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் நான்காம் வீட்டில் பெயர்ச்சிப்பார். குடும்ப விஷயங்களில் சுகமின்மை மற்றும் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தங்கள் வேலையில் அதிக மன அழுத்தத்தையும் திருப்தியின்மையையும் சந்திக்க நேரிடும். வணிகத்துடன் தொடர்புடையவர்கள் இந்த காலகட்டத்தில் பாதிக்கப்படலாம். இதன் மூலம் உங்களுக்கு குறைந்த லாபமும் கிடைக்கும். மேஷ ராசியில் செவ்வாய் பெயர்ச்சி போது உங்கள் குடும்பத்திற்காக அதிக பணத்தை செலவழிப்பதன் மூலம் நீங்கள் நஷ்டத்தை சந்திக்க நேரிடும். நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாததால் நீங்கள் வாழ்க்கையில் நிம்மதியை இழக்க நேரிடும். இந்த காலகட்டத்தில் உங்கள் தாயின் உடல்நிலைக்காக அதிக பணம் செலவழிக்க வேண்டியிருக்கும். கும்பம். கும்ப ராசியினருக்கு செவ்வாய் மூன்றாவது மற்றும் பத்தாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது மூன்றாவது வீட்டில் பெயர்ச்சிப்பார். உங்கள் முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். இது தவிர நீங்கள் பயணம் செய்ய அதிக நேரம் கிடைக்கும். தொழில் ரீதியாக கடின உழைப்பால் முன்னேறுவீர்கள் மற்றும் கௌரவமும் பெறுவீர்கள். வணிக முன்னணியில் உங்கள் போட்டியாளர்களின் முன் வலுவான போட்டியாளராக உங்கள் படத்தை உருவாக்குவதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். நிதி ரீதியாக அதிக பணம் பெறுவீர்கள். செல்வம் சேர்ப்பதிலும் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கை துணையை மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் வைத்திருக்கும். நீங்கள் ஆற்றல் மற்றும் தைரியம் நிறைந்தவராக இருப்பீர்கள் மற்றும் இதன் காரணமாக நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீர்கள். மீனம். மீன ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் இரண்டாம் மற்றும் ஒன்பதாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது இரண்டாம் வீட்டில் பெயர்ச்சிப்பார். நீங்கள் நல்ல பணம் சம்பாதிப்பது மற்றும் உங்கள் பக்கத்தில் அதிர்ஷ்டத்தை பெறுவதில் அதிக அக்கறை காட்டுவீர்கள். மேஷ ராசியில் செவ்வாய் பெயர்ச்சி நீங்கள் வேலையில் நிபுணத்துவத்தை வளர்த்துக் கொள்வீர்கள் மற்றும் வலுவான தகவல் தொடர்பு வடிவத்தில் அதை காட்ட முடியும். வியாபாரத்தில் உங்கள் புதிய முயற்சியில் அதிக லாபமும் வெற்றியும் பெறுவீர்கள்.
நிதி ரீதியாக நீங்கள் அதிக பணத்தை பெறுவீர்கள். இதன் காரணமாக நீங்கள் எதிர்காலத்திற்காக நல்ல சேமிப்பை செய்ய முடியும். உங்கள் மனைவியுடன் நீங்கள் மகிழ்ச்சியை காண்பீர்கள் மற்றும் உங்கள் உறவில் நீங்கள் ஒரு முன்மாதிரியாக இருப்பீர்கள். நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீர்கள் மற்றும் உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகள் எதுவும் இருக்காது.